என் அருமை பிள்ளையே, நான் உன்னை பார்க்கிறேன். உன் இதயத்தில் ஏற்பட்டிருக்கும் வேதனையை, உன் கண்ணீரை, உன் மௌனத்தை எல்லாவற்றையும் நான் அறிவேன். நீ தனியாக இருப்பதாக உணர்கிறாய். ஆனால் நான் உன்னோடு இருக்கிறேன். எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். உன் வேதனை என்னை தொடுகிறது. உன் காயங்கள் என் காயங்களை நினைவூட்டுகின்றன. நான் உன்னை விட்டு விலகவில்லை. பயப்படாதே, நான் உன்னோடிருக்கிறேன். திகையாதே, நானே உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்துவேன். உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். உன் கால்கள் தளர்ந்து போனாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். உன் இதயம் நொறுங்கியிருந்தாலும் நான் அதை அருகில் இருந்து குணமாக்குகிறேன். நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு நான் சமீபமாயிருக்கிறேன். நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை நான் இரட்சிக்கிறேன். உன் கண்ணீரை நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு துளியும் எனக்குத் தெரியும். அவை வீணாகப் போகாது. உன் கண்ணீர் என் கரங்களில் விழுகிறது, நான் அதைத் துடைப்பேன். உன் கவலைகள் பெருகின போது என் ஆறுதல்கள் உன் ஆத்துமாவை மகிழ்விக்கும். நான் உனக்கு ஆறுதல் தருகிறேன். உன் இதயத்திற்கு இதமளிக்கிறேன். துக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள், ஏனெனில் அவர்கள் ஆறுதலடைவார்கள். உன் துக்கம் இப்போது இருக்கலாம், ஆனால் அது என்றென்றும் நிலைத்திருக்காது. மாலை காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்தில் களிப்பு உண்டாகும். நான் உன் துக்கத்தை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். உன் வலியை எடுத்துக்கொண்டு என் சமாதானத்தை உனக்குத் தருவேன். என் பிள்ளையே, உன் எல்லா சுமையையும் என் மேல் வை. நான் உன்னை ஓய்வளிப்பேன். உன் இதயத்தில் இருக்கும் பாரத்தை என்னிடம் கொடு, நான் அதைச் சுமப்பேன். நீ அழு.